கிருஷ்ணகிரி அருகே உள்ள முருக்கம்பள்ளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரெளபதி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற துரியோதனன் படுகளம் விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பஞ்ச பாண்டவர்களை தரிசனம் செய்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் எலத்தகிரி அருகே உள்ள முருக்கம்பள்ளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரெளபதி அம்மன் திருக்கோவிலின் 50-ஆம் ஆண்டு மகாபாரத பெருவிழா கடந்த மாதம் 26-ஆம் தேதியன்று துவங்கி மகாபாரத பெருவிழா துவங்கி நடைபெற்று வருகின்றது. 18 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் வெற்றிவேல் நாடக கலைக்குழு சார்பில் பாஞ்சாலி திருக்கல்யாணம், அர்ஜுனன் தவசு, அரவான் கடபலி, அரக்கு மாளிகை உள்ளிட்ட பல்வேறு இதிகாச நாடகங்களும் நடைபெற்று வந்தன. கடந்த 18 நாட்களாக நடைபெற்று வந்த அக்னி வசந்த உற்சவ விழாவில் கடைசி நாளான இன்று துரியோதனன் வதம் செய்யும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக கோவில் அருகாமையில் சுமார் 40 அடி நீளத்தில் களிமண்ணால் துரியோதனன் உருவம் செய்யப்பட்டு அங்கு துரியோதனன் வதம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் துரியோதனன் மற்றும் வீமன் வேடம் புரிந்த இரண்டு பேர்களும் சண்டையிடும் காட்சியும் நடைபெற்றது. இறுதிப் போரில் வீமனை துரியோதனனை வதம் செய்யும் நிகழ்வினை ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் கண்டு களித்து வழிபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை முருக்கம்பள்ளம், பாலைப்பள்ளி, எலத்தகிரி, காத்தாடிக்குப்பம், வெண்ணம்பள்ளி, ஜோடுகொத்தூர், மாதனகுப்பம், மேல் அக்ரஹாரம் ஆகிய 8 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இணைந்து சிறப்பாக இந்த மகாபாரத விழாவினை நடத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
போட்டு எடுக்கிறாங்கடா.
இவங்க நகர்த்தனா அண்ணா.
இவர் வேறு நடுவு நடுவில் போயிடுறாரு.
வரக்கூடிய உதிரத்தை எடுத்து பாஞ்சாலியை எடுத்து கூந்தலுக்கு எண்ணெயாக வைக்க வேண்டும். அவருடைய மார்பு எலும்புகளை எல்லாம் சீப்பாக செய்ய வேண்டும். அவருடைய மனை குடல்களை எல்லாம் எடுத்து அம்மனுக்கு பூவாக வைக்க வேண்டும். ராஜாக்கள் சபதம் நிறைவேற வேண்டும்.
போடு.